சரி, ஆசிரியர் தலையங்கத்துக்குள்ள நுழைவோம். என்ன இன்றைக்கு யாரோ அமைதியின் உண்மை சுரூபம் மனதிலிருந்து வெளிப்படும் போது அன்பின் உணர்வும் தானே வெளிப்படும்.
சரியா, ஓகே. ம்
நடுக பார்க்குறோமே, நான் அடிக்கடி போடுறேன்.
ம்
அதிகார துஷ்பிரயோகங்களுக்கு வழங்கப்படும் தண்டனை யாது? <laughs> ஹெரோயின் போதைப்பொருள் வைத்திருந்த பெண்ணொருவரை பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்வதற்கு முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச வழங்கிய உத்தரவு செல்லுபடியற்றது என உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. அன்னைக்கு பார்த்தீங்க. தவிர கோட்டபாய ராஜபக்ச ஜனாதிபதியாக இருந்தபோது மரண தண்டனை கைதியாக இருந்த ஒருவருக்கும் பொது மன்னிப்பு வழங்கியமை செல்லாது என்று தீர்ப்பையும் உயர்நீதிமன்றம் ஏற்கனவே வழங்கியுள்ளது. முதலில் வழங்கிட்டது இல்லை, முதல்வர் அந்த ஒரு ஆளுக்கு செய்தவர்.
ம்
ஜனாதிபதி என்ற ஆட்சி பதவியில் இருந்து கொண்டு தனக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை கோத்தபாய ராஜபக்ச துஷ்பிரயோகம் செய்துள்ளார் என்பது உறுதியாகிறது. அப்ப அவருக்கு என்ன பிரச்சனை? அவருக்கும் தண்டனையும். அதான் ஆசையை சொல்ல வரேன் இவ்வளவுக்கு என்ன. ஆக கோட்டபாய ராஜபக்ச ஜனாதிபதியாக இருந்தபோது நாட்டின் சட்டத்திட்டங்களுக்கு முரணாக செயற்பட்டார் என்பதை உயர்நீதிமன்றம் உறுதி செய்யும் போது கோட்டாவுக்கான தண்டனை என்ன என்ற கேள்வி எழவே செய்யும்.
அவருக்கு என்ன கொடுக்க போகிறாங்க?
உண்மையில் ஆட்சித் தலைவர்கள் உட்பட அரச உயர் அதிகாரிகள் வரை அவர்கள் தமக்கான அதிகாரங்களை துஷ்பிரயோகம் செய்யும் போது அது தொடர்பில் கடுமையான தண்டனைகள் அவருக்கு வழங்கப்பட வேண்டும் என்றால் மற்றவர்கள் செய்ய வேண்டாம் என்ன.
ம்
இவ்வாறு கடும் தண்டனைகள் வழங்கப்படும் போதுதான் சட்டவரையறைக்குள் நின்று கொண்டு தமது கடமைகளை செய்ய வேண்டும் என்ற நினைப்பு அவர்களிடம் ஏற்படும் இல்லையே.
ம்
உண்மை பத்திரிகையாளர் ஒருவரை கொலை செய்த குற்றச்சாட்டில் நீதிமன்ற மரண தண்டனை விதித்து தீர்ப்பளித்த ஒருவருக்கு ஜனாதிபதியாக சிறிது காலம் இருந்த கோத்தபாய ராஜபக்ச பொது மன்னிப்பு வழங்குகிறார். அப்படி என்னடா அப்படி செய்திருக்கிறார் என்ன?
ம்
அவர் வழங்கிய பொது மன்னிப்பு என்பது குற்றம் பெற்றவர் மீது ஜனாதிபதி கொண்டிருந்த தனிப்பட்ட நட்புக்காக வழங்கப்பட்டது என்பது தெரிந்த விடயம். அப்ப அவற்றை ஆள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்
அப்ப நீ ஜனாதிபதி இருந்தால் என்ன விடுவியோ?
<laughs> சத்திய சோதனை.
குற்றவாளி தொடர்பில் உயர் நீதிமன்றம் விசாரணைகளை மேற்கொண்டு ஆதாரபூர்வமான சாட்சியங்களின் அடிப்படையில் குற்றவாளிக்கு மரண தண்டனை விதிக்கும் போது எழுந்தமான ஜனாதிபதி என்ற அதிகாரத்தினோடு பொது மன்னிப்பு வழங்கப்படுமாயின் ஆட்சித்தலைவரின் அணைவு இருந்தால் எவரையும் கொலை செய்யலாம். அவ்வாறு கொலை நிரூபிக்கப்பட்டு மரண தண்டனை கிடைத்தாலும் ஜனாதிபதி பொது மன்னிப்பு தருவார் என்ற நிலைமையை ஏற்பட்டு விட்டால் அதன் பின்னர் நீதிமன்றங்கள் ஏன் என்பதாக நிலைமை மாறிவிடும். நீதிமன்றம் தேவையில்லை, எல்லாரையும் கொலை செய்துவிடலாம். சும்மா சட்டை சட்டை சட்டன் எல்லாருமே ஆட்டி கொலை சொல்லிட்டு சரி ஜெயிலுக்கு போடுவாங்கடா, சரி நீ வா உள்ளுக்கு வா, நான் பொது மன்னிப்பு அடுத்த வருஷத்துக்கு விட்டு விடுறோம் உன்னை என்று சொல்லி விட்டானடா. சரி
எல்லாரும் அப்போ இப்படி தான் நடக்குது போல. என்ன
ரொம்ப நிறைய அங்கே என்னடா கோட்டை உள்ளே
கொஞ்ச நாள் பிறகு நான் விடுவேன்.
பேர் ஆக்கல மறந்தானே அப்படி எண்ணி போடுவேன். அப்போ உள்ளுக்கு பிடிச்சாங்களா விசிக்கிறவோ இல்லையோ இல்லையோ இப்போ என்னடா
<laughs> ஐயோ கடவுளே.
ஆ சந்தேகம் என்ன போய் பார்க்கணும் இல்லையே, காட்ட மாட்டாங்களே.
ம் பார்க்கணும், பார்த்தாலும் காட்டுவாங்க. ம்
இப்படி எல்லாம் நடக்குது பாத்தி உலகம் காட்டாகும். எனவே அதிகார துஷ்பிரயோகங்களை சுட்டிக்காட்டி அவை செல்லுபடியற்றது என தீர்ப்பு வழங்கப்படுகின்ற அதே நேரம் அதிகாரத்தை மீறியமைக்காக சம்பந்தப்பட்டவர்களுக்கு கடும் தண்டனை வழங்குகின்ற ஏற்பாடுகளும் அவசியம் தேவை, அவசியம் தேவை, அவசியம் தேவை என்று யார் சொன்னார்? வலம்புரி ஆசிரியர்.
ஆசை தலைங்க
ஆனால் நீ நினைக்கிறீ அரசாங்கம் இப்படி சொன்னது அதுக்கு இது ஒரு வழி செய்யத்தானே வேணும். அப்போ ஆசிரியர் நினைப்பூட்டுறார், இப்படியெல்லாம் செய்யணும், நீங்கள் இப்படியே விட்டால் அது என்னதாப்பா, அது ராங் தானே.
ராங்
இப்போ செய்த செய்தவருக்கு இப்போ குற்றம் செய்ததை விட குற்றம் செய்ய தூண்டுறவருக்கு தானே தண்டனை கூட என்ன.
கண்ணை கூடன்னுவாங்க.
அப்போ விட்டா என்றால் என்ன, எனக்கு ஒன்றும் விளங்கல, என்ன பயமாகிறது, இப்படி எல்லாம் நடக்குது என்ன காட்டாவுல.
ம்
அப்போ நாங்கள் ஆசிரியர் ஏதோ அவர் தீர்ப்பு ஆண்டவன் இருக்கிறான், நாமல் எல்லாம் ஆண்டவனே நம்புவோம் இல்லையோ, எல்லாம் அவன் செயல், அவன் பார்த்து கொள்வான், நாங்கள் விடைபெற்றுக் கொள்வோம்.
ம் சரி,
நன்றி, வணக்கங்கள்.
வணக்கங்கள்.
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் ஒன்று, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்றி இருபத்தி ரெண்டு அறுபத்தொன்று பதிமூன்று. Arul's பிரைவேட் லிமிடெட், இலக்கம் பத்து, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்று இருபத்தி ரெண்டு முப்பத்தைந்து முப்பத்தாறு. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.